நம்ம ஒன்று சேர்ந்து நம்ம சங்கரண்ணா அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த ட்ரஸ்ட்டை அமைச்சோம். திருவண்ணாமலை திருக்குடை அறக்கட்டளை அப்படின்ற ட்ரஸ்ட்டு நம்ம ஒரு 7 பேர் கொண்ட குழுவில் அமைச்சோம். அதில் அவரும் செயலாளராக இருக்கிறாங்க. நம்ம மாலினி டிராவல்ஸ் வச்சு நான் வழிநடத்துறாங்க. நம்ம இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு போகிறதும் சரி, மற்ற பகுதிகளுக்கு போகிறதும் சரி, நமக்கு எல்லா வாகனங்களும் கொடுத்து உதவி பண்ணி அங்கே இருக்கிற ஆட்களுக்கு நமக்கு ஒன்று கூடி அவங்களெல்லாம் அரவணைச்சு பண்ணுறதுக்கு உண்டான விஷயத்தெல்லாம் அவர் வந்து எங்களை ஊக்குவிச்சார். அவரும் ஒன் ஆஃப் the trustee. இந்த செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவங்க.
சிவாய நமோ. என் பேர் ராஜேந்திரனுங்க. நான் டிராவல்ஸ் வச்சுருக்கேன். அதாவது இந்த திருவண்ணாமலை திருக்குடை எடுக்கணும்னு சொல்லிட்டு முதல் முதல்ல நம்ம குமரவேல்ஜி அவர்கள் தான் வந்து என்னை கூப்பிட்டு பேசினாங்க. அப்போது சங்கர்ஜி, லட்சுமிஜி இவங்களுக்கெல்லாம் குமார்ஜிக்கும் லட்சுமிஜிக்கும் நிறைய இந்த கொடையினுடைய அனுபவம் எப்படின்னா திருப்பதி திருக்குடைகள் வந்து இவங்க தான் முன்னின்று முதல்ல நடத்திருக்காங்க. 2003லேருந்து ஆரம்பித்து நடத்தி இன்னைக்கு சிறப்பாக போயிட்டு இருக்குது. சரி, அதெல்லாம் தெரியும் போது சரி நம்மளும் செய்யலாம், ஏதோ ஒரு சிவத்தொண்டு ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் இணைஞ்சு நான் வந்து எம்சிக்கு நான் செஞ்சேன். ஆனால் என்னுடைய பணி வந்து ரொம்ப சின்ன பணி தான். நான் ஒன்றும் பெருசாக எதுவும் அந்த பணியில் என்னுடைய உழைப்பு கொடுத்தேன். என்னால் முடிஞ்சது வாகனங்கள் ஏற்பாடுகள் பண்ண முடிஞ்சது. அது எனக்கு இருக்கிறதுனால எனக்கு அது ஈஸியாகவே இருந்தது. இன்னும் ஒரு முயற்சி இப்போ வந்து மாதம் ஒரு சிவத்தலம், அதாவது சென்னையில் வர்ற மக்களை வந்து சிவத்தலங்களுக்கு கூட்டு போய் கூட்டு வரணும். வாகனங்கள் ஃப்ரீயாக, காலையில் சாப்பாடு, மத்தியானம் காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, அந்த மாதிரி யாராவது மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா நான் வந்து ஒவ்வொரு சிவத்தலத்துக்கும் கூட்டு போயிட்டு மக்களை வந்து காமிச்சு கூட்டு வரணுன்றது ஒரு எண்ணம் வச்சுருக்கேன். அதுக்கும் வந்து யாருக்காவது வாகனங்கள் தேவைப்படுச்சுன்னா நான் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன் வாகனம். மாதம் மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சமயங்களில். அதே மாதிரி நம்ம இங்கே வந்திருக்காரு சீனிவாச ஐயா வந்திருக்காரு, மாதம் மாதம் ஒரு முற்றோதல் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி முற்றோதல் கூட திறந்து தரலாம். நம்ம திருக்கழுக்குன்றத்தில் வந்து சிவதாமோதர ஐயா மாதம் மாதம் பௌர்ணமிக்கு ஒரு முற்றோதல் நடத்துகிறாரு வீட்டில். அங்கேயும் கூட்டு போயிட்டு ஒரு சிவத்தலத்தை காமிச்சு கூட்டு வந்து விடுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து இந்த கூட்டத்தில் ஒரு புதிய ஒரு அனுபவமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி வர்ற விருப்பம் உள்ளவங்க என்னை வந்து நான் நீங்கள் என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாதம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட்டிட்டு போயிட்டு நம்ம காலையில் டிஃபன் மத்தியானம் சாப்பாடு கொடுத்து சிவத்தலத்தை வந்து நம்ம இது பண்ணி சொல்கிறோம். ஏன்னா நிறைய பேர் நிறைய செஞ்சுறாங்க. ஐயா நம்ம கிறிஸ்தவர் ஐயா இருக்காரு பாருங்க, அவர் பேர் வந்து கிறிஸ்டியன் பேர், ஆனால் அவர் செய்யறது வந்து நம்மளுடைய இந்து தொண்டு.
அவர் ஒரு பெரிய பணி செய்கிறார் இந்த உலகத்தில். எப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுவுக்கு அடிமையானவங்களை வந்து சீர்திருத்தம் பண்ணுறாரு. அது வந்து எல்லாருக்குமே அந்த மனசு இருந்தார். ஏன்னா அது வந்து ஒரு கஷ்டமான காரியம். அதில் வந்து நான் நிறைய வந்து அனுபவிச்சிருக்கேன். நான் வந்து இப்போ இல்லை, 20 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி இன்னொரு ஒருத்தர் செய்கிறாங்க, அவங்களோட நான் இணைஞ்சு வேலை செஞ்சுருக்கேன். இணைஞ்சுன்னா நான் வேலை செய்யலை, வாகனங்களை அமைச்சிருக்கேன். அதில் நிறைய வந்து சேதாரங்கள் வரும், டிரைவர் அடிப்பாங்க, வண்டியை உடைப்பாங்க, அது எல்லாத்தையும் கூட தாங்கி. ஆனால் அவர் வந்து ஒரு அன்னைக்கு திருவண்ணாமலையில் திருக்குடை போகும்போது ஒருத்தர் பேசினார், யாருன்னு தெரியல எனக்கு, கிறிஸ்டபர். அவர் உண்மையாக பேசினார். அதே மாதிரி நான் சொல்ல வரேன், நான் கிறிஸ்டபர் நீ தாண்டா அருமை, நல்லா வந்து பணி செய்கிறான், நீ தாண்டா உண்மையாகவே அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையாகவே தொண்டை நீ தாண்டா, சிவத்தொண்டனே நீ தாண்டா அப்படின்னாரு. அவ்வளோ பெருமையாக இந்த அவரெல்லாம் பார்த்தா இப்போ நான் வந்து இந்த ஒரு தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு நான் முன்னேற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி என்னோடய நம்பரை வாங்கிக்கங்க. இந்த மாதிரி மாதம் ஒரு வருஷம் கூட்டின்னு போயிட்டு கூட்டு வரதுக்கு என்னுடைய வாகனத்தில் நான் தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.
அது மாதிரி நாம வந்து இந்த
போற்றி.
எல்லாரும் அங்க அமரலாம்.
எல்லாரும் இருக்கையில அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சிறு மணி துளியில இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிடும். வந்தவங்களுக்கெல்லாம் நம்ம மரியாதை பண்ண வந்திருக்கிறோம். அதனால எல்லாரும் இருந்து இந்த மரியாதையை வாங்கிட்டு இங்க இன்னும் சிஸ்டம் இருக்கு, அதை முடிச்சுட்டு போகலாம். அதுக்கு முன்னாடி
எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பாக வரணுன்றதுக்காக தான் சில காரண காரியங்கள்லாம் நான் வேகமாக வந்தேன். நான் சைவர்களை பார்த்துருக்கேன், என்னால் சாந்தமாக இருக்கக்கூடியவர். ஒரு சாந்தமாக இருந்தும் உள்ளுக்குள்ள ஒரு எரிமலை போல ஒரு எழுச்சி, ஒரு வீர சைவரை பார்த்ததுன்னா இவராக பார்த்தேன் ஐயா. இந்த வீர சைவருக்கு வெறுமனே வாயில வாழ்த்து சொல்றதும் சரி வராது. அந்த வீர சைவருக்கு ஏதாவது ஒரு அடையாளம் செய்யணுன்றதுக்காக ஒரு சிறு அடியனுடைய ஒரு பரிசுன்னு சொல்லலாம், அன்பு பரிசுன்னு சொல்லலாம். இறைவன் அண்ணாமலையார் வழங்கக்கூடிய அடுத்த நம்முடைய நிகழ்வுக்கு எங்களுடைய அன்பு பரிசாக அதை அவருக்கு அளிக்கிறோம். அந்த வீர சைவர் ஏன்னா பாதுகாப்பு கொடுத்த காரணத்துக்கு சொன்னார் பாருங்க. பல விஷயங்களை இந்த சமுதாயத்தில் விதைத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய குமரவேல்ஜி அவர்களுக்கு பல பேர் வந்து தூண்டுதலாக இருக்கிறார். அதுதான் அவருடைய பெரிய சிறப்பு அம்சமே. எங்களை மாதிரி ஒவ்வொருத்தரையும் தூண்டி விடுறார், தூண்டி விடுறார், தூண்டுதலுக்கு அவர் பேர். அதனால அண்ணாமலையாருக்கு
மறுப்பே சொல்ல முடியாத பரிசு இது இல்லையா? அதனால வந்துடுச்சு அது அரகர மகாதேவ் சத்ரபதி சிவாஜி சொல்ற மாதிரி.
தனிப்பட்ட முறையில் பிடிங்க. நாங்கெல்லாம் சாந்தமா இருக்கோம், நீங்க நீங்க தான் தனித்து பிடிக்கணும்.
சிவாஜிக்கு.
ஒரிஜினல்
நம பார்வதி பதையே, தென்னாடுடைய சிவனே போற்றி. நிறைவாக ஒரு வாழ்த்து பாடி நிறைவு செய்யலாம்.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு
யாருக்கோர்
குறைவில்லை. கண்ணில் நல்ல குதுரும் பழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம்.
எல்லாரும் இருக்கையில அமரலாம். இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதனால நீங்க எல்லோரும் வந்திருக்கீங்க. உங்களுக்கு இங்க கௌரவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆதரவாளர், நம்ம மாநிலத்திலும் மாவட்டத்திலும் ரொம்ப அரசியல பயணிப்பவர் திரு ஜெய்சங்கர் அவங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் மாவட்ட தலைவர், மாநில தலைவர் வந்திருக்காங்க. அவங்க சில விஷயங்களை
அதை விட ரொம்ப முக்கியமானது, இந்து அமைப்புகளுக்கு உறுதுணையா அயனாவரம் பகுதியில இருந்து வழிகாட்டிட்டு இருக்கோங்க. ஒரு காலகட்டங்களில் விநாயகர் வைக்கிறது பெரிய ஒரு பகீரத பிரயத்தனமா இருக்கும்போது கூட இவங்கெல்லாம் எங்க கூட நின்று தோளோட தோள் நின்று நமக்கு உதவி பண்ணாங்க. அதனால இந்த கூட்டத்துல அவர் பேசுவது சரியான வாய்ப்பு, நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு.
குமார்.